ஒரு கிராமத்தில் ஒரு ஆடு இருந்தது. அந்த ஆட்டுக்கு ஏழு குட்டிகள் ஒரு வீட்டில் வசித்து வந்தது. அந்த வீட்டின் அருகில் உள்ள காட்டில் குள்ள நரி கூட்டம் இருந்தன. அந்த கூட்டத்தின் தலைவர் நரி மட்டும் அந்த ஆட்டை அதன் குட்டிகளையும் எப்படியாவது சாப்பிட வேண்டும் என்று யோசித்தது. ஒருநாள் மதியம் வேளையில் ஆட்டின் அம்மா உணவு தேட வெளியே சென்றது. தனது ஏழு குட்டிகளிடம் வீட்டின் உள்ளே பத்திரமாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றது. கதவை உள்ளே கூட்டிக் கொள்ளுங்கள், நான் வராமல் கதவை திறக்க வேண்டாம் என்று குட்டியிடம் சொல்லியது. சரி அம்மா. அந்த நேரத்தில் நரி அந்த பக்கமாக சென்றது. ஆடு வெளியே செல்வதை கண்ணால் பார்த்தது. உடனே நரி யோசித்தது, இதுதான் சரியான சமயம். ஆடு சென்ற பிறகு அந்த வீட்டின் கதவை தட்டியபோது உள்ளிருந்து ஆட்டுக்குட்டிகள் கதவின் சின்ன ஜன்னல் வழியாக எட்டிப் பார்த்தது. அப்போது நரியின் கால்கள் தெரிந்தது. அப்போது உள்ளிருந்த குட்டிகள் அணைத்தது. இது தன்னுடைய அம்மா கால்கள் போல் இல்லை என்று தெரிந்தவுடன் உள்ளிருந்து குட்டிகள் சொன்னது, எங்கள் அம்மா கால் வெள்ளை நிறத்தில் இருக்கும், அதனால் நாங்கள் கதவை திறக்க மாட்டோம் என்று குட்டிகள் சொன்னது. அந்த நரி சிறிது நேரம் கழித்து அருகிலிருந்த கடைக்குச் சென்று வெள்ளை நிறம் வண்ணத்தை தனது கால்களில் பூசியது. அங்கிருந்து வேகமாய் ஓடி வந்து ஆட்டுக்குட்டியின் வீட்டுக் கதவை தட்டியது. குழந்தைகளா, நான் வந்துவிட்டேன், கதவை திற என்று ஆட்டின் குரலில் பேசியது. உள்ளிருந்த ஆட்டுக்குட்டிகள் கதவு ஜன்னல் வழியாக பார்த்ததும் வெள்ளை நிற கால்கள் தெரிந்தது. தனது அம்மா வந்துவிட்டார்கள் என்று நினைத்து கதவை திறந்தது. கதவு திறந்தவுடன் நரி உள்ளே பாய்ந்து வந்து குட்டிகளை பிடிக்க சென்றது. அங்கிருந்த அனைத்து குட்டிகளும் ஓடி ஒளிந்து கொண்டனர். அனைத்தையும் சிறிது நேரத்தில் விழுங்கியது நரி. உடனே நரி அருகிலிருந்த ஒரு செடியின் அருகில் உண்ட களைப்பில் உறங்கியது. சிறிது நேரம் கழித்து அம்மா ஆடு வீட்டிற்கு வந்தது. தனது வீட்டின் கதவு திறந்து இருப்பதை நினைத்து அதிர்ந்து போனது. என் குட்டிகள் எல்லாம் காணாமல் போனது என்று வீட்டின் வெளியே சென்று தேடினேன். வீட்டின் வெளியே குள்ளநரியின் பாதங்கள் ஆடு கண்டது. பிறகு குட்டிகள் அனைத்தையும் நரிதான் சாப்பிட்டிருக்க வேண்டும் என்று நினைத்து அழுது கொண்டே வீட்டுக்குள் சென்றது. சிறிது நேரம் கழித்து ஒரு கடிகாரத்தின் கீழிருந்து ஒரே ஒரு குட்டி மட்டும் அம்மா அம்மா என்று சத்தம் போட்டது. அந்த சத்தம் கேட்ட ஆடு உடனே அங்கு சென்று பார்த்தது. ஒரு குட்டி மட்டும் ஒளிந்து கொண்டிருந்தது. அது மிகவும் பயத்திலிருந்தது. தன் அம்மாவிடம் நடந்த கதையெல்லாம் சொல்லியது. அம்மா ஆடு மிகவும் வருத்தத்துடன் அழுது கொண்டிருந்து சிறிது நேரம் கழித்து வீட்டின் அருகில் சத்தம் கேட்டது.
அது என்னவென்று ஆடு வெளியில் சென்று பார்த்தவுடன் தனது குட்டிகளை விழுங்கிய நரி அங்கு சத்தம் போட்டு தூங்கியது. உடனே ஆடு வீட்டின் உள்ளே சென்று ஒரு கத்தியை எடுத்துக் கொண்டு வந்து நரியின் வயிற்றைக் கிழித்தது. உள்ளிருந்து தனது குட்டிகளை வெளியே எடுத்தது. அப்போது குட்டிகள் அனைத்தும் நலமாக இருந்தது. உடனே அருகிலிருந்த ஆறு கற்களை வயிற்றில் உள்ளே நிரப்பி வயிற்றைத் தைத்தது. தனது குட்டிகளுடன் ஆடு வீட்டுக்குச் சென்றது. தூங்கி எழுந்தவுடன் நரி அதற்கு தாகம் எடுத்ததால் அருகில் உள்ள கிணற்றிற்கு தண்ணீர் குடிக்க சென்றது. நரியில் வயிற்றில் கல் இருப்பதால் கணம் தாங்க முடியாமல் கிணற்றில் விழுந்துவிட்டது. நரி இறந்துவிட்டது. ஒரு ஆடு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது.